கடந்த தேர்தல்களில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கிற போது இங்கு வந்து திமுக தமிழக வெற்றி கழகம் வந்து இதுவரை தன் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல. எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டேன், வர்ற புது கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றவங்க. திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய அலை.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த தேர்தல் கள நிகழ்ச்சியில் நம்மளோட பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் நம்மளோட இணைந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம்.
வணக்கம். இன்றைக்கு நாம் வந்து எந்த மக்களவையை பார்க்க போறோம்னா, வடசென்னை மக்களவை தொகுதிக்குட்பட்ட திருவொற்றியூர், ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், குளத்தூர், திருவிக நகர், ராயபுரம் ஆகிய ஆறு தொகுதிகளில் பதிவான வாக்குகளின் விவரங்கள் சட்டமன்ற வாரியாக பார்க்கிறோம் நம்ம.
ம்
அப்போ அதை வச்சுக்கிட்டு பார்க்குறோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அந்த கட்சிகள் பெற்ற வாக்குகளையும் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதியில் இந்த ஆறு தொகுதியிலையும் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு அப்படிங்கிறத பார்க்கிற போது நமக்கு ஒரு வெற்றி நிலவரம் ஓரளவுக்கு ஆ தெரியும் நமக்கு.
ம் ம் அடி அடிப்படையான வெற்றி நிலவரம் நமக்கு தெரியும் நமக்கு. ம் ம்
இதை தாண்டி மக்கள் தான் ஒரு இறுதியான தீர்ப்பை சொல்ல போறாங்க அப்படின்னா நம்ம ஒரு முதல் கட்ட தகவல்களை angusam நேயர்களுக்கு நாம் பரிமாறிக்கொள்கிறோம்.
ம்
இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற ம மக்களவை தேர்தலில் வடசென்னை தொகுதியில் வெற்றி பெற்றவர் வந்து கலாநிதி வீராசாமி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
இவர் வந்து அதிமுகவை சேர்ந்த வேட்பாளரை சுமார் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போ கலாநிதி வீராசாமி திமுகவின் சார்பில் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
ராயபுரம் மனோ அதிமுகவில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
பால் கனகராஜ் பாஜகவில் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அமுதினி நாம் தமிழர் கட்சியில தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஓ
இப்படிதான் அந்த ஒரு ஒட்டுமொத்தமாக வடசென்னை பாராளுமன்ற தொகுதிக்குள்ளார இவ்வளவு வாக்குகள் பதிவாகிருக்குது. இதுல வந்து திமுக வெற்றி பெற்றிருக்குது.
ம் ம்
இப்போ ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக நாம் வந்து எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு, ஒவ்வொரு கட்சிகளும் எவ்வளவு வாங்குச்சு, அதை வச்சுக்கிட்டு யாருக்கு ஒரு முதல் கட்டமாக வாய்ப்பு இருக்குது என்பதை நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம்.
ம் ம் ம்
முதல் தொகுதி பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் தொகுதி நம்ம பார்க்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவொற்றியூர் தொகுதியில் திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவை சேர்ந்த கே பி சங்கர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
இந்த தொகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அதிமுக கூட்டணியில காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ் சார்பில் மறைந்த குமரி அனந்தன் வெற்றி பெற்றிருக்கிறார் அந்த தொகுதியில் என்பது ஒரு ஒரு வரலாற்று செய்தி.
இந்த தொகுதியில் சரி. ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் போட்டியிட்டிருக்கிறார் போட்டியிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது இன்னொரு கூடுதல் தகவல்.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் எண்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியாக சேர்ந்து பெற்ற வாக்குகள் ஐம்பதாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அதிமுக விட திமுக சுமார் முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாருங்கிறது ஒரு சிறப்பான தகவல்.
வாங்கியிருக்காங்க. ம்
அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திருவொற்றியூர் தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் கலாநிதி வீராசாமி அவர்கள் தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறார். அதிமுக முப்பத்தி மூணாயிரம் வாக்குகளையும் பாஜக பத்தொன்பதாயிரம் வாக்குகளையும் வாங்கியிருக்குது.
அப்போ சட்டமன்ற தேர்தலோட எம்பி தேர்தலுக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு, ரொம்ப குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்குது, ரொம்ப குறைஞ்சிருக்குது.
நாம் தமிழர் சார்.
ஆமா, இப்ப அதிமுகவும் பாஜகவும் இணைந்து ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டி போட்டாங்க.
ம் ம்
ரெண்டு பேரும் இணைந்து எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கி ஆ ம்
முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. இந்த தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி எட்டாயிரம் ஓட்டு வாங்கினவங்க நாடாளுமன்றத்துல இந்த திருவொற்றியூர் தொகுதியில இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அப்ப நாம் தமிழருக்கு ஒரு பாதியா குறைஞ்சிருக்குது இந்த வாக்கு.
ம் அப்போ கூடுதலாகவே அது அதே சட்டமன்றத்தில் வாங்கின வாங்கின வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது தானே?
வாய்ப்பு இருக்குது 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 இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ம் ம்
அவர் மீண்டும் சீமான் போட்டி போட்டார்னா அவர் ஒரு விஐபி கேண்டிடேட் தானே, அதனால அவருக்கு வந்து வாய்ப்புகள் வந்து வருது இருக்குது.
ம் ம் வாய்ப்பு வாய்ப்பு. இப்போ ஏடிஎம்கே பிஜேபி நாம் தமிழர் சேர்த்தாலும் இந்த இந்த வாக்கு திமுக வாக்கு வருதா?
இல்ல, இப்ப நெருங்க முடியாது.
ம் ம்
ஏன்னா இவங்க வந்து ஏறத்தாழ வந்து ஒரு முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்
ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
ம்
சீமான் சேர்ந்தாருன்னா நெருக்கடி திமுகவுக்கு வரலாமே தவிர வந்து அது ஒரு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பா இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு ஐயத்துக்கு இடமா தான் இருக்குது இருக்குது.
சாதாரணமான தொகுதி கிடையாது இல்லை. ம் இருக்கு. சரி, ஓகே ஓகே சரிங்க சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியுடைய முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக பாஜக இணைந்து வாங்கிய வாக்குகளை விட முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்குது வாங்கியிருக்குது.
ம் சரிங்க சரிங்க. ம்
இப்ப இந்த வித்தியாசங்களை வைத்து பார்க்கும்போது ஆட்சியில் இருந்துச்சு திமுக, அதுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அதே போல தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு வாக்குகளை பிரிக்குது அப்படின்லாம் தெரியாத சூழல்ல வந்து கடந்த தேர்தல்களில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கிற போது இங்கு வந்து திமுக இந்த திருவொற்றியூர் தொகுதியில மூன்றாவது முறையாக, ஏன்னா ஏற்கனவே அவங்க ரெண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கிற கள நிலவரம்.
ம் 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 அப்படி கல்நாகம். ஓகே ஓகே சரிங்க சார்.
அடுத்து வடசென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியை பற்றி நாம் அடுத்து பார்க்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற tamilnadu சட்டமன்ற தேர்தலில் ராதாகிருஷ்ணன் தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் திமுகவை சேர்ந்த எபினேசர் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு இடைத்தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் இங்கு வந்து அதிமுக பொதுச் செயலாளர் வந்து ஜெ ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஆர்கே நகர்.
ஆர் கே நகர், அதுதான் ராதாகிருஷ்ணன் நகர், போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினேழில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இத்தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்ட போட்டியிட்ட டிடிவி தினகரன் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது ஒரு சிறப்பான செய்தி.
ம் குறிப்பிடத்தக்க ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி பெற்ற இணைந்து பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
அப்ப அதிமுக விட திமுக நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கு. ம்
இந்த தொகுதியில் வந்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியும் மக்கள் நீதி மய்யம் தலா இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தல் மக்களவை தேர்தலில் இந்த ராதாகிருஷ்ணன் தொகுதியில கலாநிதி வீராசாமி பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம்
அதிமுக சார்பில் முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், பாஜக சார்பில் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த இரண்டு கட்சிகள் வந்து இணைந்து வாங்கிய வாக்குகளாக பார்க்கும்போது ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இந்த ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் வாக்குகள் பார்க்கும்போது திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி விட சுமார் இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
கூடுதலாக இருக்கு. ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பத்தொன்பதாயிரம் வாக்குகளை மட்டும்தான் பெற்றிருக்கிறது.
சரி. ம்
அப்படி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியோடு அதிமுக கூட்டணியை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக பாஜக இணைந்து வாங்கிய வாக்குகளை விட இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்குது.
கூடுதலாக இருக்கு இருக்கு. ம்
அதனால இப்படி ஒரு நல்ல கூடுதல் வாங்கி வாங்கியிருக்கிறத பார்க்கிற போது இங்கு வந்து திமுக அதுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு, தமிழக வெற்றி கழகம் வாக்குகளை பிரித்தாலும் கூட திமுகவுக்கு இங்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகத்தான் நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
சரி சரி ம்
இதுல முக்கியமான செய்தி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்து இதுவரை தன் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கல.
ம்
நிரூபிக்காததுனால தான் நம்ம வந்து இது
ஒரு பத்து சதவீதம் வாக்கு வங்கி இருந்தா கூட இந்த வெற்றியை பாதிக்காது பாதி பாதிக்காது.
வெற்றி வெற்றி பாதிக்காது பாதிக்காதுன்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
ம் ம் ம்
அடு அடுத்து இந்த வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட பெரம்பூர் தொகுதி அடுத்து பார்க்கிறோம் நம்ம.
ம் ம்
இந்த பெரம்பூர் தொகுதி மிக முக்கியமான ஒரு தொகுதியாக பார்ப்போம். ஏன்னு சொன்னா அங்கே ரயில் பெட்டி தொழிற்சாலையில பணியாற்றக்கூடிய ரயில்வே தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பகுதி அந்த பகுதி.
ம்
குறிப்பாக கம்யூனிஸ்டினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு தொகுதியாக பெரம்பூர் தொகுதி பார்க்க பார்க்கப்படுது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற tamilnadu சட்டமன்ற தேர்தலில் பெரம்பூர் தொகுதியில வந்து திமுக கூட்டணி சார்பில் திமுகவை சேர்ந்த ஆர் டி சேகர் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அதிமுகவை சேர்ந்த பி வெற்றிவேல் வெற்றி பெற்றிருக்கிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடைபெற்ற இடைத்தேர்தலில் இதே ஆர் டி சேகர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் இரண்டாவது முறையாக அவர் எம்எல்ஏவா இருக்கிறாரு.
ஜெயிச்சு ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராதாகிருஷ்ணன் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் கலாநிதி வீராசாமி தொண்ணூத்தி நாலாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ஓகே. ம்
நல்ல மார்ஜின். அதிமுக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. பாஜக இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதனுடைய கூட்டு இரண்டு இரண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அதிமுக திமுக கூட்டணி அதிமுக பாஜக இணைந்து வாங்கிய வாக்குகளை விட நாற்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
வாங்கிய ஓட்டு கூடுதலாக இருக்கு.
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி இருபது இருபதாயிரம் வாக்குகளை வந்து கணிசமா பெற்றிருக்கிறாங்க.
ம்
அப்படி பார்க்கிற போது பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
சார், ஒரு சின்ன இது சார், அந்த அந்த தேர்தலில் வந்து சட்டமன்றத்தில் தனித்து போட்டிட்டு நாம் தமிழர் எவ்வளோ வாங்கியிருக்காங்க சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில்?
இருபத்தி ஒண்ணுல வந்து பத்தொன்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அவ்வளோதான். இப்போ இருபதாயிரம் கூட தான். அது அதான் எம்பி தொகுதிக்கு வந்திருக்கு.
ஆமா, எம்பி தொகுதிக்கு பெரிய மாற்றம் இல்லை, இருபது தொகுதி வாங்கியிருக்கிறாங்க.
ஒன்றும் பெரிய ம் இல்லை மாட்டேன். ம் ம்
இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்ட அதிமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி நாற்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
இங்கேயும் நம்ம வந்து ம் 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 எந்த
ஆமா, ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரத்தை அவங்க தொடர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க யார் யாரோட கூட்டு சேர்ந்தாலும் கூட வந்து இந்த திமுகவினுடைய வெற்றி என்பது ஒரு தடுக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது அப்படின்னு நம்ம அதை புரிந்து கொள்ளலாம்.
முடியாத வெற்றி இருக்கு. ம் ம்
அடுத்த தொகுதியாக பார்ப்பது வடசென்னை தொகுதி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூர் தொகுதியை நம்ம பார்க்கிறோம்.
ம்
இந்த கொளத்தூர் தொகுதி வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து சில பகுதிகளை எல்லாம் எடுத்து சீரமைத்து புதிதாக உருவாக்கப்பட்ட தொகுதியாக கொளத்தூர் தொகுதி இருக்குது. இந்த தொகுதியில வந்து தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாறு, இருபத்தி ஒன்னு என்று மூன்று முறை வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
தொடர்ச்சியா ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் திமுகவின் தலைவர் ஸ்டாலின் தான் போட்டி போடுறாரு.
ம்
போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுகிறார். அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் ஆதி ராஜாராம் போட்டியிட்டு அவர் தோல்வியடைகிறார்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க.
அதிமுக பாஜக கூட்டணி பெற்ற பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள்.
ம் கிட்டத்தட்ட
அப்ப அதிமுக விட திமுக ஏறத்தாழ எழுபதாயிரம் வாக்குகள் வந்து வித்தியாசத்தை பெற்றிருக்குது.
வாக்குகள் வித்தியாசம் இருக்கிறது.
இந்த தொகுதியில போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி பதினோராயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் பதினாலாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் இந்த ராதாகிருஷ்ணன் தொகுதியில திமுக கூட்டணியின் சார்பில் தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வந்து திமுக கூட்டணி பெற்றிருக்கிறது.
தேர்தல் ம்
அதிமுக பதினெட்டாயிரம் வாக்குகளையும் பாஜக இருபத்தி ஐயாயிரம் வாக்குகளையும் தனித்தனியாக பெற்றிருக்கிறது.
ம்
இந்த இரண்டு கட்சிகளும் வாங்கின வாக்குகளை சேர்த்து பார்க்கிற போது நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
வாக்குகளை சேர்த்து ம்
ஆனா இந்த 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 வாக்கு அவங்க பெற்ற வாக்குகளை விட திமுக எவ்வளவு வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக. அப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேல அவங்க ரீச் ஆயிட்டாங்க.
இருக்கு. ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற தேர்தல் பதிமூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
பெற்றிருக்காங்க.
இப்படி பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஏறத்தாழ திமுக கூட்டணி எழுபதாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம் ம்
இப்போ ஒரு எழுபதாயிரம் அது ஐம்பத்தி ரெண்டாயிரமாக குறைஞ்சாலும் கூட வந்து திமுகவினுடைய வெற்றி என்பது இங்கு வந்து இருக்கும் இருக்கும் அப்படின்னு தான் நமக்கு கள நிலவரம் நமக்கு தெரிவிக்கிறது.
குறைஞ்சிருக்கு. இங்கே இங்கே இருக்கு. ம் சொல். ம்
அடுத்து வடசென்னைக்கு உட்பட்ட திருவிக்கா நகர் தனி தொகுதியை பற்றி இப்ப பார்க்கலாம் நம்ம.
ம்
எழும்பூர், பெரம்பூர், புரசைவாக்கம் என புதிய பகுதிகளை இணைத்து இந்த தொகுதி வந்து புதிதாக உருவாக்கப்பட்ட தொகுதி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவிக்கா நகர் தொகுதியில திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் பி சிவகுமார் என்கின்ற தாயகம் கவி போட்டியிடுறாரு.
ம் ம்
அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டவர் தமாக வேட்பாளர் பி எல் கல்யாணியை அவர் தோற்கடி தோற்கடித்திருக்கிறார்.
ம் வாக்கிங் கட்சி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து திமுக கூட்டணி சுமார் ஐயம் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம். ம்.
இந்த தொகுதியில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மருத்துவர் இளவஞ்சி பத்தாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம்.
இது கூடுதல் தகவல் என்னன்னா, இவர் வந்து அண்மையில தமிழ் தமிழக வாழ்வுரிமை கட்சியில அவர் அண்மையில தான் இணைந்திருக்கிறார்.
அது திமுக கூட்டணியோட தான் இருக்காங்க அவங்க.
ஆமா, திமுக கூட்டணியோட தான் இருக்கிறாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யம் வந்து இங்க வந்து ஒன்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி எழுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனியாக பதினேழாயிரம் வாக்குகளையும் பாஜக தனியாக பதினையாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க. இந்த இரண்டு கட்சிகளும் இணைந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட சுமார் நாற்பதாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். சரி.
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி பத்தாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
பெற்று
அப்படி பார்த்தோம்னு சொன்னா இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட நாற்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்.
அப்ப ஒரு நல்ல மார்ஜின்ல
ஜெயிச்சிருக்காங்க.
சட்டமன்றத்திலையும் வாங்கியிருக்கிறாங்க, நாடாளுமன்ற மக்களவையிலையும் வாங்கியிருக்கிறாங்க.
எம்பி தொகுதி வாங்கி. ம்.
அப்படி பார்க்கிற போது இங்கு வந்து திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நாம் புரிந்து கொள்ளலாம்.
அதிகமாக இருக்கிறது. ம்.
அடுத்து வடசென்னைக்கு உட்பட்ட ராயபுரம் தொகுதி கள நிலவரத்தை இப்ப பார்க்கலாம்.
ம்.
நம்ம ராயபுரம் தொகுதியில தொண்ணூத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஐந்து சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு நான்கு முறை தொடர்ந்து வெற்றி பெற்றவர் வந்து அதிமுகவினுடைய ஜெயக்குமார்.
ம்.
அவர் வந்து சட்டமன்ற பேரவைத் தலைவராகவும் இருந்தார், முன்னாள் அமைச்சராகவும் இருந்தவர்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற tamilnadu சட்டமன்ற தேர்தலில் ராயபுரம் தொகுதியில திமுக கூட்ட திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் போட்டியிட்டவர் இரா மூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் வந்து அதிமுக கூட்டணியில அதிமுக வேட்பாளராக போட்டியிட்ட து ஜெயக்குமாரை தோற்கடித்திருக்கிறார்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ராயபுரம் தொகுதியில அதிமுக கூட்டணியில போட்டியிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தா பாண்டியன் தோல்வி அடைஞ்சிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல என்பது ஒரு ஒரு வரலாற்று செய்தி.
ம். எண்பதுல. ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள், அதிமுக பாஜக கூட்டணி பெற்ற வாக்குகள் முப்பத்தி ஆறாயிரம்.
ம்.
இந்த திமுக வந்து இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்.
நாம் தமிழர் கட்சி ஏழாயிரம் வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் ஒன்பதாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினோராயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ஓ, அப்போ அப்போ ஜெயக்குமார் தோல்விக்கு வந்து இது இது உங்களுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது.
ஆமா ஆமா, ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பதினோராயிரம் வாங்கினது அவருக்கு வந்து ஒரு பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது.
ம் ம் வாக்கு அவங்க. ம் ம்
தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்குகள் அறுபதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
அதிமுக தனியாக இருபத்தி நாலாயிரம் வாக்குகளையும் பாஜக பனிரெண்டாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறது.
ம்
இந்த இரண்டும் இணைந்து முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க.
ம்
திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியுடைய சுமார் இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறது.
ம்
இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி எட்டாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருக்கிறது. அப்படி பார்க்கிற போது சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்கு.
அதே அதே அளவு தான் சமமாக இருக்கு.
சமமா, ஆமா, சட்டமன்றத்தில் இருபத்தி எட்டாயிரம், நாடாளுமன்றத்தில்
இப்போ இந்த அதனால தான் ஜெயக்குமார் வந்து பிஜேபி வேணான்னு சொல்லி சொல்றாரு, வேற கூட்டணி ஏதாவது வச்சு பண்ணலான்னு சொல்றாரு.
சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அவர் நான் விலகலைன்னு சொல்லி இருக்கிறார் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆக ஒரு இருபத்தெட்டாயிரம்ங்கிறது ஒரு நல்ல வித்தியாசம் தான்.
மார்ஜின் தான். ஆமாம்,
அப்படி பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற தேர்தலில் இங்கு வந்து திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெறும் வாய்ப்பு இருப்பதாகத்தான் நம்ம கள நிலவரம் தெரிவிக்கிறது.
இருக்கு இருக்கு. ம் ம்
இந்த அளவோடு நமக்கு இந்த வடசென்னை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகத்தான் நமக்கு கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன.
ம் இருப்பதா. ம் ம். எனக்கு இந்த மாதிரி புள்ளி விவரத்தை வச்சு தான் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு இருபது பர்சன்ட்னு சொல்லியிருப்பாருன்னு தோணுது. ஏன்னா பத்து பர்சன்ட்னா இது ஈஸியாக திமுக ஜெயிச்சிருவாங்க, இதே கூட்டணி தான் ஜெயிச்சிருவாங்க திமுக.
ஆமா ஆமா,
இருபது பர்சன்ட் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு ஒரு மாயையை ஏற்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, அதுல ஒரு செய்தி என்னன்னாங்க, இதுவரை tamilnadu டில் எந்த கட்சிக்கும் ஓட்டு போட மாட்டேன், வர்ற புது கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்றவங்க பதினஞ்சு சதவீதம்.
அதுக்கு மேலே போகல,
அது அதுக்கு அதுக்கு மேல எக்ஸிட் ஆகலை, தாண்டலை தாண்டலை.
ஆகல. ம் ம் ம்
அதிகபட்சமாக அதை போய் தொட்டவர் வந்து விஜயகாந்த் பதினோரு சதவீதம்.
ம்
இப்ப சீமான் வந்து ஒரு எட்டு புள்ளி மூணு சதவீதத்தை தொட்டிருக்கிறாரு.
அவ்வளோதான்.
அவ இவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சோட நின்னுக்கும்.
ம்
விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணார்னா கூட அவருக்கு அவருக்கும் பதினஞ்சு வரைக்கும் தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இருக்கு இருக்கு அதிகபட்சமா நீங்க சொல்றது இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் நடக்கல.
அதிகபட்சம் அதிக இல்லை இல்லை வந்த
ஒருவேளை வந்தா. ம். ஆனா அந்த ப- அந்த பர்சன்டேஜுமே வந்து இந்த வெற்றியை பாதிக்காது, திமுகவோட வெற்றியை பாதிக்காது.
திமுகவுடைய வெற்றியை பாதிக்காது,
இதே மாதிரி கூட்டணி தொடர்ந்தா இது
அப்ப பாதிக்காது இந்த இந்த கூட்டணி தான். ஆனால் இப்ப நம்ம பாஜகவுக்கு வந்திருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து இப்ப என்ன பண்றாருன்னா சீமானையும் பாஜக கூட்டணிக்கு வர சொல்றாரு.
சேர்க்க சொல்றாரு.
அதே போல விஜயையும் கூப்பிடுறாரு, எல்லாம் வாங்க.
ம் ம் அவங்க இல்ல, அவங்க தெரியுது, கண்ணுக்கு எதிராக தோல்வி இருக்குன்னு தெரியுது. அதுக்காக அவங்க இப்ப இப்ப திருமாவளவனை கூப்பிட்ட மாதிரி இவங்களையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஆமா, அப்படி சேர்ந்தாங்கன்னா ஒரு நெருக்கடி ஏற்படும்.
இல்ல, அது சே சே சேருகிறப்ப களம் வந்து வேற மாதிரி மாறிடுது.
திமுக.
இப்போ விஜயும் சேர்றாரு, இல்லை சீமான் சேர்றாருன்னா மக்களோட நம்பிக்கையை வந்து அவங்க வந்து இழந்துருவாங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம்.
ம் ம் அப்ப குறிப்பா இந்த இதெல்லாம் பார்க்கிற போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய அலை இல்லை, அதிமுகவுக்கு ஆதரவான அலையும் இல்லை.
ம் ம்
என்ன இன்னும் ஒரு வருடம் இருக்குது, அது போக போக தான் அந்த அலை எப்படி உருவாகுது, என்ன மாதிரி வருதுங்கிறது தெரியும்.
ம் ம் தெரியும் அப்படின்னு.
அதை விட்டு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
சரிங்க சார், சரி, நன்றி.
நன்றி, வணக்கம்.